இருக்கிறது. அப்படிப்பட்ட ஃபஜ்ர் தொழுகையை நம்ம நம்மள எத்தனை பேர் தொழுகிறோன்றதை நம்ம யோசித்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உன் சிரமத்தின் அளவே உனக்கு கூலி கிடைக்கும். கால அல்லாஹு தஆலா அகிமி ஸலாத்த லிதுலூகி ஷம்சி இலா கஸகில் லைலி வல் ஃபஜ்ர் இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. பனி இஸ்ராயீல் எழுபத்தி எட்டாவது ஆயத். நபியே, சூரியன் சாய்ந்ததிலிருந்து இரவின் இருள் சூழும் வரை ஐவேளை தொழுகைகளை தொழுவீராக. அதில் ஃபஜ்ர் தொழுகையை முக்கியமாக தொழுது வருவீராக. ஏனென்றால் நிச்சயமாக ஃபஜ்ர் தொழுகையானது வானவர்கள் கலந்து கொள்ளும் தொழுகையாகும். மற்ற தொழுகைகளை விட ஃபஜ்ர் தொழுகையில் சிரமம் அதிகமாக இருக்கும் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும்.
வயசு வந்துருச்சு, வேற ஏதாவது பிள்ளைங்கள போடு.
அதுவும் நம்ம வீட்டுல சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
நீங்க பொடியை கரெக்டாக குத்துறீங்களே.
கடுமையான சிரமத்தோடு தான் தொழுதுட்டு வராங்க.
ஹாஜிரா கையில அங்கே பா புடி.
எனவே சிரமம் அதிகமாக இருப்பதால் அதன் பலன்களும் அதிகமாகத்தான் இருக்கும்.
இதோ இவளை புடி.
ஒரு பதினான்காம் இரவில் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில் அமர்ந்திருந்தோம்.
உட்கார.
அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்றைய இரவில் நீங்கள் சந்திரனை பார்ப்பது போல நாளைய மறுமையில் அல்லாஹ்வை பார்ப்பீர்கள். அதற்கு நீங்கள் முடிந்தவரை ஃபஜ்ர் மற்றும் அசர் தொழுகையில் பேணுதலாக இருங்கள் என்று கூறினார்கள். அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையை தொழுதுவிட்டு தூங்கிக் கொண்டிருந்தார்கள். நம்மள மாதிரி ஃபஜ்ர் தொழாம தூங்குறவங்க கிடையாது. அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களை எழுப்பி, அல்லாஹ்வுடைய ரிஸ்க் வழங்கப்படுற நேரம், இந்த நேரத்துல போய் தூங்குறியாமா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா நம்மள இப்ப நம்மள எத்தனையோ பேர் ஃபஜ்ரே தொழாம தூங்குறோமே, நம்மள என்னன்னு சொல்றது? இனி வரும் காலங்களில் ஃபஜ்ர் தொழுகை இல்ல இல்ல இனி வரும் காலங்கள்லயா? ஏன் இன்ஷா அல்லாஹ் நாளை அதிகாலை ஃபஜ்ர் தொழுகையிலிருந்தே ஐவேளை தொழுகைகளை கடைபிடித்து நம்மை நாமே தொழுது நம்மை நாமே சீர்படுத்திக் கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அதிகாலையுடைய சிறப்புகளை பற்றி ரொம்ப அற்புதமான முறையில் பயான் பேசினாங்க. அல்லாஹ் இந்த பிள்ளைய தலை சிறந்த மார்க்க அறிஞராகவும் வர்றாங்க.
நானுமா அதுல இந்த கௌஷிக் ஒண்ணு என்னம்மா அது ரெண்டு பேர் போயிட்டு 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 வராங்க. இந்த ரெண்டு பேருக்காக தான் நாங்க லைவ் போடுறோம்.
இப்போ அடுத்து இந்த சுதந்திர போராட்டத்தை பற்றி அவங்களுடைய பங்கு லாஸ்ட்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாகனம் புறப்பட்டது ஓதும் துஆ. சுப்ஹானல்லதி சகர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். பால் பின் ஓதும் துஆ. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வ ரிஸ்கனா மின்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சஹானா, சஹானா.
மாஷா அல்லாஹ். அடுத்ததாக ஹிஃப்ரு சூரா ஆலா இம்தியாஸ் ஃபிஃப்த் இயர்ல சொல்ல வரோம். இம்தியாஸ். அடுத்து ஷஃபானா ரெடியா இருக்கும். ஷபானா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா அல்லதி ஹலக ஃபஸவ்வா வல்லதி கத்தர ஃபஹதா வல்லதி அஹ்ரஜல் மர்ஆ ஃபஜஅலஹு குஸாஅன் அஹ்வா. சனுக்ரிஉக ஃபலா தன்சா. يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت ولا يحيا.
Data pack is over. Net காலி ஆயிடுச்சு. இருக்கும் கொஞ்ச நேரம், கொஞ்சம் இருக்கும் இன்னும். கடா ஆ லைவ் உனக்கு டிக் சேனல் தெரியுமா? நான் வச்சிருக்கேன்னு ஒரு வாட்டி சொன்னீங்க, ஆனா நான் போட்டு பார்க்கல.
قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. صدق الله العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
மாஷா அல்லாஹ், மிக அற்புதமான கிராத்தோட மிக அழகான முறையில் சூரத்துல் ஆலா சொன்னாங்க. அடுத்ததாக பயான் ஷபானா, பிஸ்மில்லாஹ் கூறுவோம் ஷைத்தானை விரட்டி அடிப்போம் அப்படின்ற தலைப்புல. மாணவர்கள் கொஞ்சம் அமைதியா கவனிங்கப்பா, நேரா உட்காருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் வல்லோன் அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், பரிசுத்தமானவர்களின் குடும்பத்தார் மீதும், உன்னதமானவர்களின் தோழர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். மாணவர்களின் பேச்சு திறனை வளர்க்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மதரசா ஆண்டு விழாவில் பிஸ்மில்லா கூறுவோம் ஷைத்தானை விரட்டுவோம் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா மிக அருளாளன், அன்பாளன். அந்த அல்லாஹ்வின் ரஹ்மத் மிக உயர்வானது, அவனின் அருள் மிக விசாலமானது.
எனக்கு ஹெல்ப் பண்றியா? ஜூஸ் மட்டும் ஒரு டைம் குடுத்துட்டு வரியா? அவன் குட்டி பையனும் நான் சொல்றேன், நீ போ.
அந்த உயர்ந்த அருளை விட்டும் எவரும் தேவை இருக்க முடியாது.
அஞ்சு ரூபாயா சொல்லு.
அந்த அருளே போதும் என்று எனக்கு வேண்டாம் என்று யாரும் சொல்லிவிட முடியாது.
அங்கிருந்து எடுத்துக்கோ போய்.
அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் அருள் எல்லாருக்கும் அவசியமானது. அல்லாஹ்வின் அருள் இல்லை என்றால் நாம் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. ஏன் இந்த உலகத்திலே வாழவே முடியாது. அல்லாஹ்வின் அந்த பேரருளை நம் நம்முடைய எல்லா காரியங்களிலும் பெற வேண்டும் என்றால் நம் நம்முடைய எல்லா செயலிலும் அந்த
அந்த ஹம்சா தெரியுமா உனக்கு?
அந்த பையனுக்கு தான் அங்க முன்னாடியே உட்காந்துருப்பாங்க பாரு.
திருநாமத்தை சொல்ல வேண்டும். அதாவது நாம் எந்த காரியத்தையும் செய்தாலும் பிஸ்மில்லா சொல்லி தொடங்க வேண்டும். நாம் நம்முடைய எல்லா காரியங்களிலும் பிஸ்மில்லா சொல்லி தொடங்கினால் அந்த இறைவனின் திறனம், அந்த இறைவனின் அருளே காண முடியும். இல்லை என்றால் அல்லாவின் அருளை விட்டும் தூரமாகி விடுவோம். அது மட்டும் இல்லாமல் ஷைத்தானும் அந்த காரியங்களில் நுழைந்து விடுவான். அல்லாவின் திருப்பெயர் சொல்லி தொடங்கப்படாத எல்லா காரியங்களிலும் அல்லாவின் அருளை விட்டும் தூரமாக என்று அகிலத்தில் அருட்கொடையான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நாம் ஒவ்வொரு செயலின் தொடக்கத்திலும் பிஸ்மில்லா கூறுவோம். சைத்தான் தீங்கை விட்டு பாதுகாப்பு பெறுவோம். வீதியில் இரண்டு சைத்தான்கள் சந்தித்துக் கொண்டாங்க. அதுல ஒருத்தன் குளிச்சு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு எண்ணெய் தேய்ச்சி தலை சீவி பவுடர்லாம் அடிச்சுக்கிட்டு செருப்பு புது செருப்புலாம் போட்டுக்கிட்டு நல்லா கொழுந்தவனாக இருந்தான். இன்னொருத்தன் எப்படி இருந்தான் தெரியுமா? குளிக்காம எண்ணெய் தேய்க்காம தலைவாரி கொள்ளாம ஆடை இல்லா நிர்வாணமாக செருப்பு இல்லாதவனாக சரியாக சாப்பிடாமல் மெலிந்தவனாக இருந்தான். இருவரும் பேசிக்கிட்டாங்க. நீ எப்படி இவ்வளவு ஆரோக்கியமா இருக்கிற என்று மெலிந்த ஷைத்தான் கனமான ஷைத்தானை பார்த்து கேட்டான். அதுவா, எனக்கு எல்லாமே கிடைக்கின்றது. என் தோழமை பெற்ற மனிதன் எனக்கு எல்லாமே தருகிறான். உண்ணும் போது உணவு கொடுக்கிறான், தலைவாரும் போது தலைவாரி விடுகின்றான், செருப்பு அணியும் போது செருப்பு அணிவித்து விடுகிறான், ஆடை அணியும் போது அணிவித்து விடுகிறான். இது போன்ற எனக்கு எல்லா உதவியும் செய்கின்றான். ஆமா, நீ எவ்வளவு நீ எப்படி இவ்வளவு மெலிந்தவனாக இருக்கிற என்று.
ஃபோன் மட்டும் பத்திரமா.